என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
பிப்ரவரி முதலாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு விருத்த சேதனம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் முதல் இருபத்தி ஏழு வசனங்கள். இனி உன் பெயர் ஆபிராம் அன்று, ஆபிரகாம் என்ற பெயரால் நீ அழைக்கப்படுவாய். ஏனெனில் எண்ணற்ற நாடுகளுக்கு உன்னை நான் மூதாதையாக்குகிறேன். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். விருத்த சேதனம் பாகம் ஒன்று. தேவன் இங்கே மூன்றாவது உடன்படிக்கையை செய்கிறார். மூன்றாவது உடன்படிக்கையின்படி தேவன் ஆபிராமுக்கு ஆபிரகாம் என்று பெயர் மாற்றம் செய்கிறார். அதாவது ஆபிராம் என்றால் உயர்த்தப்பட்ட தந்தை என்றும், ஆபிரகாம் என்றால் திரளான ஜனங்களுக்கு தந்தை என்றும் பொருள்படும். அந்த உடன்படிக்கைக்கு அடையாளமாக விருத்த சேதனம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்கிறார். ஆபிரகாமும் மகன் இஸ்மவேலும் மற்றும் ஆபிரகாமின் வீட்டில் உள்ள ஆண்கள் அனைவரும் நுனித்தோலின் மாம்சத்தை விருத்த சேதனம் செய்து கொண்டார்கள். இன்றளவும் இஸ்ரவேலர் யாவரும் தங்களுடைய ஆண் பிள்ளைகள் பிறந்து எட்டாம் நாளில் அப்பிள்ளைகளுக்கு விருத்த சேதனம் செய்யும் வழக்கம் தொடர்ந்து வருகிறது. ஆபிராம் ஆபிரகாம் என்று மாற்றப்பட்டது போல தேவன் சாராயின் பெயரை சாராள் என்று மாற்றுகிறார். சாராய் என்றால் ராணி, சாராள் என்றால் அரசர்களின் தாய். மேலும் தேவன் ஆபிரகாமின் சந்ததியில் ராஜாக்கள் தோன்றுவார்கள், சாராளின் வழியாக உலக மக்களினங்களின் அரசர்கள் பிறப்பார்கள் என்று மீண்டும் உறுதிப்படுத்திய போது ஆபிரகாமின் மனதில் ஓர் ஐயம். நூறும் தொண்ணூறுமான எங்களுக்கு பிள்ளைகள் பிறக்குமோ என்று இருதயத்தில் நினைத்து கொண்டவனாய், ஒருவேளை ஆகாரின் மகன் இஸ்மவேல் வழியே இது சாத்தியமாகலாம் என்று இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக என்று விண்ணப்பிக்கிறார்.
தேவன் ஆபிரகாமின் மனதை புரிந்து கொண்டு, உன் மனைவியாகிய சாராள் நிச்சயமாய் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக என்கிறார். அப்போது செய்த அந்த உடன்படிக்கை ஈசாக்குக்கும் அவன் சந்ததிக்குமான நித்திய உடன்படிக்கை ஆயிற்று. இந்த சமயத்தில் புதிய ஏற்பாட்டின்படி விசுவாசிகளும் ஆபிரகாமின் சந்ததிகளுமான நாம் ஒன்றை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். நாம் யாருமே விருத்த சேதனம் செய்வதில்லை. ஆதியாகமத்தில் அது ஆபிரகாமின் சந்ததிக்கு நித்திய உடன்படிக்கைக்கு அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கிறதே. நாம் ஏன் செய்வதில்லை என்பது சிலருக்கு நன்றாக தெரிந்திருக்கலாம். தெரியாவிட்டாலும் அடுத்த தியானத்தில் தெரிந்து கொள்வோம். நம் வாழ்க்கைக்கும் நம் பெயருக்கும் பொருத்தம் இருக்க வேண்டும். நல்ல பெயர்களை சூடுவோம், நல்லபடியாய் வாழ்வோம். நம் வாழ்க்கைக்கும் நம் பெயருக்கும் பொருத்தம் இருக்க வேண்டும். நல்ல பெயர்களை சூடுவோம், நல்லபடியாய் வாழ்வோம். ஜெபம். தேவனே, நீர் ஆபிரகாமோடு சில உடன்படிக்கைகள் செய்திருந்த போதும் அவரது விசுவாசமே பெரிதானது என்பதை உணர்கிறோம். நாங்களும் ஆபிரகாமின் குமாரர்களாய் குமாரத்திகளாய் விசுவாசத்தில் நிலைத்திருக்க உதவும். ஆமேன்.